Friends and ஃபேமிலியோட டூர் போக பிளான் பண்றீங்களா? அப்போ உடனே பேங்காக் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ்க்கு கால் பண்ணுங்க. கடந்த 10 வருடங்களாக 100க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்ற நிறுவனம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெற்றது. தொடக்க சுற்றிலிருந்து திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை பெற்று வந்தார். இறுதியாக 1,25,712 வாக்குகள் பெற்று பாமக வேட்பாளரை 69,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றார். திமுக கழக வரலாற்றின் பொன்னெழுத்துகளால் பொறிக்கத்தக்க வெற்றியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியும் அமைந்து உள்ளது. இந்த வெற்றியானது எங்களுக்கு மாபெரும் உற்சாகத்தையும் எழுச்சியையும் அதே சமயத்தில் கூடுதல் பொறுப்பையும் கொடுத்திருக்கிறது. நாள்தோறும் நல்ல பல திட்டங்கள் என சாதனைகள் செய்து வரும் நமது கழக அரசின் சாதனைகளுக்கு மகுடம் சூட்டுவதாக சாதனை வெற்றியாக இது அமைந்து உள்ளது. இவ்வாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குரூப் 1க்கான முதல் நிலை எழுத்துத் தேர்வு இன்று நடைபெற்றது. 90 பணியிடங்களுக்கு 2,38,255 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இதில் 2,38,247 பேர் தேர்வு எழுதினர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் சுமார் 69,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நிலையில் பரிசு பொருட்கள் மூலமாகவே திமுக வெற்றி பெற்றதாக பாமக வழக்கறிஞர் பாலு தெரிவித்தார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற நிலையில் திமுகவின் நேர்மையான ஆட்சிக்கு இடைத்தேர்தலில் வெற்றி கிடைத்துள்ளது என்று RS Bharathi தெரிவித்துள்ளார். 7 மாநிலங்களில் 13 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இன்று இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் இந்தியா கூட்டணி கட்சிகள் 11 தொகுதிகளில் வெற்றி வாகை சூடினர். மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு கடும் நெருக்கடி கொடுத்த நிலையில் இடைத்தேர்தல்களிலும் அபார வெற்றியை பெற்றுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி வித்தியாசமான கட்சியாக இருந்து வருகிறது. அதனால்தான் வாக்காளர்களின் நம்பிக்கையை மீண்டும் மீண்டும் பெற்றுள்ளது. காங்கிரஸ் செய்த தவறுகளுக்காகவே மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுத்து உள்ளனர். நாமும் அதே தவறுகளை செய்தால் காங்கிரஸ் வெளியேறுவதிலும் நாம் ஆட்சிக்கு வருவதிலும் எந்த பயனும் இருக்காது. மற்ற கட்சிகளில் இருந்து நாம் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய மந்திரியுமான நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட காவிரி ஒழுங்காற்றுக் குழு உத்தரவிட்ட நிலையில் உத்தரவை எதிர்த்து மேலாண்மை ஆணையத்தில் மேல்முறையீடு செய்ய கர்நாடக அரசு முடிவு செய்துள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்பின் பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் கணக்குகள் மீது கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டுள்ளது. விம்பிள்டன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் ஜோகோவிச் அல்காரஸ் பலப்பரீட்சை நடத்துகின்றனர்.